வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். விகாரியை கட்டும் வரையில் அமைதி காத்துவிட்டு கட்டி முடித்த பின்னர் போராட்டம் நடைபெறுவதான விமர்சனங்களுக்கு மத்தியில் யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரியை அகற்றக் கோரி நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் முதல் இன்று மாலை வரை போராட்டம் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று இடம்பெற்று வரும் நிலையில் மாவே சேனாதிராஜா வந்த பின்னர் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் கோரியமையால் கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் முதன்முறையாக மத்திய குழு கூடியிருக்கிறது. அசோக சபுமல் ரங்வாலாவின் ராஜினாமாவால் வெற்றிடமான சபாநாயகர் பதவிக்கு புதிய சபாநாயகர் எதிர்வரும் 17ஆம் தேதி தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற தகவல்கள் வந்துள்ளன. சபாநாயகர் பதவிக்கு மூவரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. இதற்கமைய பிரதி சபாநாயகர் கலாநிதி ரிஸ்வி சாலி மற்றும் தேசிய மக்கள் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான நிகால் கலப்பட்டி மற்றும் லக்ஷ்மண் நிபுணராட்சி ஆகியோரின் பெயர்களை முன்மொழியப்பட்டுள்ளதாக அரசாங்க வட்டாரங்களிலிருந்து தெரிய வந்துள்ளது. நாட்டில் உள்ள முஸ்லிம் சமூகத்தினரை பார்க்கும்போது மிகவும் பெருமை கொள்வதாகவும் தான் முகமது கணேசனாக இருந்திருந்தால் நாட்டின் பிரதமராக பதவியேற்றிருப்பேன் என்று Tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்புச் சட்டம் என்பவற்றை விரைவாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும், அதற்கான பணிகளை ஆரம்பித்து விட்டோம் என்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்காரா தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கான இந்திய உஸ்தானிகர் சந்தோஷ்யா இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியாவை நேற்று பிரதமர் அலுவலகத்தில் சந்தித்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் தனது முதலாவது அரசுமுறை விஜயமாக நாளை புதுடில்லிக்கு விஜயம் செய்ய இருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா Colombo துறைமுக நகர ஆணைக்குழு உறுப்பினர்களை நியமித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் பாதுகாப்பில் எந்தவித குறைப்பும் மேற்கொள்ளப்படவில்லை என்று காவல்துறையினர் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். வரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட மற்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் 6000 வாகனங்கள் குறித்து லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இதுவரை எலிக்காய்ச்சல் நோயினால் 58 பேர் பாதிப்படைந்திருப்பதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார்.
குரங்குகளின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் குரங்குகளுக்கு கருத்தடை செய்யும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அரசாங்கத்தினால் அரிசிக்காக விதிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையின் போது தாம் நட்டத்துக்கு முகங்கொடுக்க நேரிட்டுள்ளதாக சில்லறை வர்த்தகர்கள் பலர் தெரிவித்து வருகிறார்கள். நாளாவிய ரீதியில் அரிசி தொடர்பான சோதனை நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. நாங்கள் டீல் பேசுவதற்கு வரவில்லை, ஊழலற்ற ஆட்சியூடாக நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கே ஆட்சிக்கு வந்தோம் என்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடத்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தலைமையுரையாற்றும் போது நேற்று இதனை குறிப்பிட்டிருக்கிறார். என்னையோ உத்தியோகத்தர்களையோ அச்சுறுத்தி அடாவடித்தனம் செய்வதற்கு கடவுளாக இருந்தாலும் அனுமதி கொடுக்கப் போவதில்லை என்று தெரிவித்த யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கோபமூட்டும் வகையில் கேள்வி கேட்பவர்களை குழப்புபவர்களை அடுத்த கூட்டங்களுக்கு அனுமதிக்க வேண்டாம் என்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சந்திரசேகர் மற்றும் வடமாகாண ஆளுநரிடம் இந்த கோரிக்கைகளை முன்வைத்தார். கேகாலை ருவான்வெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முரளியபுரத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அனுராதபுரம் புனவே சந்திக்கு அருகில் வெடிபொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்த ஆண்டு சுமார் 1.9 மில்லியன் சுற்றுலா பயணிகள் இலங்கையை சென்றடைந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் இன்று முதல் ஆரம்பமாகிறது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி ஆலயத்தில் திருக்கார்த்திகை உற்சவம் நேற்று மாலை பக்திபூர்வமாக இடம்பெற்றது. இந்திய செய்திகளில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதாவை ஒன்றிய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் 16ஆம் தேதி மக்களவையில் தாக்கல் செய்ய இருக்கிறார். பாரதிய ஜனதா தலைமையிலான மகாராஷ்டிர அரசின் அமைச்சரவை விரிவாக்கம் நாளை நடைபெற இருக்கிறது. சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைக்கும் வேலையை அஜித் பவார் மற்றும் பிரபுல் படேல் ஆகியோரிடம் ஒப்படைத்துள்ளது பாரதிய ஜனதா என்று சிவசேனை கட்சியின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவுத் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவின் உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் விடயத்தில் சுதந்திரத்துக்கு பிந்திய 60 ஆண்டுகளில் செய்ததை விட கடந்த 10 ஆண்டுகளில் அதிகம் செய்து சாதனை படைத்திருப்பதாக மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா தெரிவித்திருக்கிறார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை சரிபார்க்க கொள்கையை வகுக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட புதிய மனுவை ஏற்கனவே இந்த விவகாரம் தொடர்பாக கடந்த ஏப்ரலில் விசாரணை நடத்தி தீர்ப்பளித்த நீதிபதிகள் அமர்விலே தாக்கல் செய்யுமாறு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது.
நீதிபதி லோயா அவரது காலத்துக்கு முன்பாகவே மறைந்து விட்டார் என்று திரிணாமுல் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் மகுமா மொய்த்ரா தெரிவித்த கருத்தால் மக்களவையில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சு பேசிய அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதியை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் 55 பேர் கூட்டாக கோரிக்கை கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். 2023 America, Britain, Canada, Saudi Arabia உள்ளிட்ட வெளிநாடுகளில் மொத்தம் 86 இந்தியர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக மக்களவையில் ஒன்றிய இணையமைச்சர் தெரிவித்திருக்கிறார். பெங்களூரில் மனைவி குடும்பத்தினர் துன்புறுத்தலால் பொறியியலாளர் சுபாஷ் தற்கொலை செய்து கொண்டதை தொடர்ந்து வரதட்சணை மற்றும் குடும்ப வன்முறை சட்டங்கள் தவறாக பயன்படுத்தப்படுவதை தடுக்க சீர்திருத்தங்களை கோரும் பொதுநல மனு உச்சநீதிமன்றில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நெரிசலில் சிக்கி ரசிகை பலியான விவகாரத்தில் தெலுங்கானா உயர்நீதிமன்றம் வழங்கிய இடைக்கால பிணையின் ஆவணங்கள் முழுமையாக கிடைக்காத நிலையில் நேற்று இரவு முழுவதும் சிறையிலே கழித்த நடிகர் அல்லு அர்ஜுன் இன்று சிறையிலிருந்து வெளியே வந்தார். கிழக்கு டெல்லியில் 2 தெருநாய்களை குத்தி கொன்ற சந்தேக நபர்களை பற்றி தகவல் அளிப்பவர்களுக்கு 50,000 ரூபாய் வரை வெகுமதி வழங்கப்படும் என்று விலங்குகள் உரிமை அமைப்பான பீட்டா இந்தியா அறிவித்துள்ளது. பாரதிய ஜனதாவின் மூத்த தலைவர் LK Advani உடல்நலக் குறைவால் டெல்லி அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டசபை உறுப்பினருமான EVKS Elangovan உடல்நலக் குறைவால் இன்று காலை காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது 75. Canada வில் 3 இந்திய மாணவர்கள் கடந்த வாரம் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் இதுகுறித்த விரிவான விசாரணைக்கு அந்த நாட்டு அதிகாரிகளிடம் அங்குள்ள இந்திய தூதரகம் முறையிட்டுள்ளதாக மத்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விருப்பத்துக்குரிய நட்பு நாடு பட்டியலிலிருந்து இந்தியாவை Switzerland நீக்கிவிட்டது. இதனால் அந்த நாட்டில் செயல்படும் இந்திய நிறுவனங்கள் கூடுதல் வரி செலுத்த வேண்டிய நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் செயல்பட்டு வரும் ISI மற்றும் பப்பர் கல்சா இன்டர்நேஷனல் அமைப்பால் பஞ்சாபில் நடத்தப்பட்டு வந்த பயங்கரவாத கும்பலை மாநில காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளார்கள். பங்களாதேஷ் தனது சொந்த நலனுக்காக சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்தியாவின் எதிர்பார்ப்பென்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நடைபெற இருக்கும் மகா கும்பமேளா நாட்டின் கலாச்சார மற்றும் ஆன்மீக அடையாளத்தை புதிய உச்சத்துக்கு இட்டு செல்லும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோவில் கார்த்திகை மகாதீப திருவிழாவையொட்டி 2668 அடி உயர மலை மீது நேற்று மாலை 6 மணிக்கு மகாதீபம் ஏற்றப்பட்டது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு செய்தார்கள்.
Chennai யில் ஆபண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 720 ரூபாய் மேலும் குறைந்து 57,120 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. Chennai யில் ஆபண தங்கம் விலை கிராமுக்கு 90 ரூபாய் குறைந்து 7,140 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் தென்கொரியாவில் இன்று நாடாளுமன்றத்தில் அதிபர் யூன்சுக் இயோல் மீது அரசியல் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யும் வாக்கெடுப்பு மீண்டும் நடைபெறுகிறது. பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மாக்ரோன் தனது நெருங்கிய நண்பர் பிரான்சுவா பேருவை புதிய பிரதமராக அறிவித்திருக்கிறார். இந்த ஆண்டு, அதாவது 2024 மட்டுமே France இல் 3 பிரதமர்கள் மாறியிருக்கிறார்கள். உக்ரைனுக்கு தங்கள் நாடு வழங்கியுள்ள ஏவுகணைகளை ரஷ்யா மீது வீச ஜோ பைடன் தலைமையிலான அரசு அனுமதி வழங்கியுள்ளதற்கு அமெரிக்காவின் அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். உக்ரைனின் மின் கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா நேற்று மிக தீவிரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. சிரியாவில் உள்ள ராணுவ நிலைகளை தாக்கி அங்குள்ள தளவாடங்களை இஸ்ரேல் அளிப்பதற்கு ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்ட முன்னாள் அதிபர் அல் அசாத்தின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் உதவியிருக்கலாம் என்று மத்திய கிழக்கு பகுதிக்கான அமெரிக்க செய்தி ஊடகமான த மீடியா லைன் தெரிவித்திருக்கிறது. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 44,835 உயர்ந்திருக்கிறது. தன்னகர் அமானில் ஏற்பட்ட தீபத்தில் 6 முதியவர்கள் பலியானார்கள். மேலும் 60 பேருக்கு தீக்காயங்கள் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பை ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் வருகின்ற வெள்ளிக்கிழமை சந்திக்க இருக்கிறார். ட்ரம்பின் வெற்றிக்கு பிறகு பல வர்த்தக தலைவர்கள் அவருடன் இணக்கமான உறவை உருவாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். டிக்டாக் தளத்தின் அவசர கோரிக்கையை அமெரிக்காவின் மேல்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. டிக்டாக் உரிமையாளர் பைட்டான்ஸ் நிறுவனம் அடுத்த மாதம் 19ஆம் தேதிக்குள் செயலியை தடை செய்ய வேண்டும் என்ற சட்டத்தை தற்காலிகமாக தடை செய்யும்படி டிக்டாக் கேட்டுக்கொண்டது. ஆனால் அதனை நீதிமன்றம் மறுத்துவிட்டது. சாம்சங் நிறுவனம் அறிமுகப்படுத்தும் தலையில் அணியும் அதிநவீன மெய்நிகர் ஒலிவாங்கி அடுத்த ஆண்டு உலகெங்கிலும் விற்பனைக்கு வருகிறது. டெஸ்லா நிறுவனம் வளர்ந்தால் பில்கேட்ஸ் திவாலாகி விடுவார் என்று எலான் மஸ்க் கருத்து தெரிவித்திருக்கிறார். ஜப்பானின் புகழ்பெற்ற மதுபானம் சாக்கே டசி என்ற பெயர் கொண்ட ஜப்பானிய சாக்கே பானத்தை தயாரித்து வருகிறது அசாகி சுசோ என்ற நிறுவனம். அது சாக்கே செய்ய தேவைப்படும் பொருட்களை அனைத்துலக விண்வெளி நிலையத்துக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளது. விண்வெளியில் சிறப்பு சாக்கே பானத்தை உருவாக்குவது அதன் நோக்கம். திட்டம் நிறைவேறினால் 100 மில்லிமீட்டர் போத்தல் பூமியில் 100 மில்லியன் யென்னுக்கு, அதாவது சுமார் $5 லட்சம் விற்பனையாகும் என்று தெரிய வருகிறது. மலேசியாவின் செம்பனை எண்ணெய் உற்பத்தி 4வது மாதமாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
கழுதைப்பால் அது மிகவும் அரியது, விலை உயர்ந்தது. உலகின் ஆக விலையுயர்ந்த சீஸ் வகையும் கழுதைப்பால் கொண்டுதான் தயாரிக்கப்படுகிறது. ஒரு கிலோ சீஸ் 1500 யூரோவுக்கு மேல் விற்கப்படுகிறது. கோவிட்-19க்கு பிறகு அல்பேனியாவில் கழுதைப்பாலிலிருந்து தயாரிக்கப்படும் சீஸ் தற்போது மிகவும் பிரபலமடைந்து வருகிறது. சீனாவின் சங்கா நகரில் புதியதொரு பிரபலம் வந்திருக்கிறார். 11 மாத கரடிக்குட்டி ஜூன்ஜினை காண அங்குள்ள விலங்கியல் தோட்டத்துக்கு பலர் முண்டியடித்துக் கொண்டு செல்லுகிறார்கள். அமெரிக்காவில் யுனைடெட் ஹெல்த் சுகாதார காப்புறுதி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியை சுட்டுக் கொன்றவர் ஏன் அவ்வாறு செய்தார் என்பதில் நியூயார்க் காவல்துறை தற்போது கவனம் செலுத்துகிறது. குற்றவாளி என்று சந்தேகிக்கப்படும் 26 வயது லூக்கி மென்ஜினியோவுக்கு முதுகில் உண்டான காயம் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய தருணம். அதுவே அவரை கொலை செய்யும் அளவுக்கு தூண்டியிருக்கும் என்று போலீசார் சந்தேகிக்கிறார்கள். பற்களை இழந்தவர்களுக்கு நல்லொரு செய்தி வந்திருக்கிறது. பற்களை இழந்தவர்கள் புதிய பற்களை வளர்ப்பதற்கு ஜப்பானில் பல் மருத்துவர்கள் வழி செய்துள்ளார்கள். செயற்கை பற்களை பொருத்துவதற்கு பதிலாக புதிய பற்களை வளர்க்கலாம் என்று பல் மருத்துவர்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினமும் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் சமீப காலமாக பாகிஸ்தான் அணியின் கேப்டன்கள் மாற்றம், பயிற்சியாளர்கள் திடீரென ராஜினாமா செய்வது அதிகரித்துள்ளது. பாகிஸ்தானில் ஒரே ஆண்டில் 7 பயிற்சியாளர்கள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் ஒலிம்பிக் மற்றும் பரா ஒலிம்பிக் பயிற்சியாளர் ஒருவரை அமெரிக்க ஒலிம்பிக் மற்றும் பரா ஒலிம்பிக் ஆணையம் கட்டாய விடுப்பு அளித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சீனாவின் தேசிய ஆண்கள் கால்பந்து குழுவின் முன்னாள் பயிற்றுவிப்பாளருக்கு 20 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பயிற்றுவிப்பாளர் பணியை பெற லஞ்சம் கொடுத்தது, லஞ்சம் வாங்கியது, விளையாட்டுகளின் முடிவுகளை முன்கூட்டியே தீர்மானித்ததாகிய குற்றங்களை அவர் இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஒப்புக்கொண்டார். உலகின் நம்பர் 1 செஸ் வீரர் தமிழரான குகேசுக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் உலக சாம்பியன் டிங்லிரேனை 18 வயது இந்திய வீரர் குகேஷ் உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் வீழ்த்தி சாதனை படைத்திருக்கிறார். இந்தியாவில் ஏற்கனவே விஸ்வநாதன் ஆனந்த் வென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இளம் வயதில் உலக செஸ் சாம்பியனை வென்ற குகேஷ் உலக சாம்பியனாக வென்றாலும் தான் சிறந்த வீரர் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 304 ரூபாய் 65 சதம், இந்திய பெறுமதியில் 89 ரூபாய் 7 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 290 ரூபாய் 5 சதம், இந்திய பெறுமதியில் 84 ரூபாய் 81 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 324 ரூபாய் 91 சதம், இந்திய பெறுமதியில் 95 ரூபாய். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 366 ரூபாய் 10 சதம், இந்திய பெறுமதியில் 107 ரூபாய் 5 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 203 ரூபாய் 75 சதம், இந்திய பெறுமதியில் 59 ரூபாய் 57 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.